அன்புறவுகளுக்கு வணக்கம். விருதுநகர் தேர்தல் களம் யாருக்கு சாதகமாக இருக்குது அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் பேச போகிறோம். விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதி வந்து 2009 உருவாக்கப்பட்டது. விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதி உருவாக்கப்பட்டு அங்கு காங்கிரஸ் 2 முறையும் அதிமுக 1 முறையும் வெற்றி பெற்றிருக்காங்க. அதற்கு முன்னாடி சிவகாசி நாடாளுமன்ற தொகுதியாக இருந்தது. சிவகாசி நாடாளுமன்ற தொகுதியாக இருந்தபோது அதிமுக 4 முறை, மதிமுக 3 முறை, காங்கிரஸ் கட்சி 2 முறை, சிபிஐ இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி 1 முறை, சுதந்திரா கட்சி 1 முறை வெற்றி பெற்றிருக்கிறாங்க. விருதுநகரில் யார் யார் போட்டியிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாணிக்கம் தாக்கூர் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் போட்டியிடுகிறார். சிட்டிங் எம்பி அவர் தான். அதே போல் அதிமுக சார்பில் தேமுதிகவுக்கு அந்த தொகுதி ஒதுக்கப்பட்டது. அங்கு விஜயகாந்த் அவர்களுடைய மகன் விஜயபிரபாகரன் அவர்கள் போட்டியிடுகிறார். அதே போல் பாஜக கட்சியின் சார்பில் ராதிகா சரத்குமார் அவர்கள் போட்டியிடுகிறார். அதே போல் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கௌஷிக் பாண்டியன் அவர்கள் போட்டியிடுகிறார். ஒரு ஸ்டார் தொகுதி விருதுநகர் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால தான் விருதுநகர் தொகுதி அந்த களம் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம வந்து பேச போகிறோம். விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்டு வரக்கூடிய 6 சட்டமன்ற தொகுதிகள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருப்பரங்குன்றம், திருமங்கலம் இந்த 2 தொகுதியிலும் மதுரை மாவட்டத்திலிருந்து வருது. அதே போல் சாத்தூர், சிவகாசி, விருதுநகர், அருப்புக்கோட்டை இந்த 4 தொகுதியிலும் விருதுநகர் மாவட்டத்திலிருந்து வருது. இதில் திருப்பரங்குன்றம், திருமங்கலம் இந்த 2 தொகுதியிலும் அதிமுக வெற்றி பெற்றிருக்காங்க. சாத்தூர், சிவகாசி, விருதுநகர், அருப்புக்கோட்டை இந்த 4 தொகுதிகளிலும் திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. ஸோ இது வந்து அந்த விருதுநகர் பற்றின ஒரு அப்டேட், இந்த தகவல்களாக நம்ம பார்க்குறோம். இப்போ அங்கு போட்டியிடக்கூடிய 4 வேட்பாளர்களில் யாருக்கான வெற்றி வாய்ப்பு எவ்வளவு இருக்குது அப்படின்றத பார்ப்போம். முதல்ல வந்து விஜயபிரபாகரன் பற்றி பார்ப்போம். விஜயபிரபாகரன் விஜயகாந்த் அவர்களுடைய மகன், முதல் முறையாக தேர்தல் அரசியலில் களம் காண்கிறார். விஜயகாந்த் அவர்கள் சமீபத்தில் தான் மறைவு எய்தினார். அதன் பிறகு பிரேமலதா விஜயகாந்த் வந்து பொதுச் செயலாளராக பதவியேற்றாங்க. அதிமுக கூட்டணிக்கு போனாங்க. கடந்த முறையே அவங்களுக்கு 4 சீட்டு தான் கொடுக்கப்பட்டது. இந்த முறை 5 சீட்டு கொடுக்கப்பட்டது. அதுவே அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு தான் சொல்லணும். அதில் விருதுநகர் அவங்களுக்கு ஒரு கணிசமான வாக்கு வங்கி இருக்கக்கூடிய தொகுதி. அங்கு விஜயகாந்த் அவர்களுடைய மகனே நேரடியாக களம் காண்கிறார் அப்படின்றது அவருக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்குது. சமீபத்தில் தான் விஜயகாந்த் அவர்கள் மறைவு எய்தினார். அவருடைய சொந்த மாவட்டம், அவர் பிறந்த ஒரு இந்த தொகுதிக்கு உட்பட்டு தான் வருது அப்படின்றது அவருக்கு ஒரு வந்து ப்ளஸ் பாயிண்ட்டு. அவர் இறந்ததால் அனுதாப ஓட்டுகள் வருவதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. ஸோ இதெல்லாம் விஜயகாந்த் மகனுக்கு வந்து ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்குது. தேமுதிக அங்கே எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, 2009 தனித்து போட்டியிட்டு 1,25,000 வாக்குகளை பெற்றிருக்காங்க. 2011 சட்டமன்ற தேர்தலில் விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 2 சட்டமன்ற தொகுதிகளில் அவங்க வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. ஒரு கணிசமான வாக்கு வங்கி இருக்கக்கூடிய ஒரு தொகுதி தான் விருதுநகர். கடந்த 2019 கூட அழகர்சாமி இங்கு போட்டியிட்டார். 1.5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் தான் அவர் வந்து தோல்வியை தழுவினார். ஸோ மீண்டும் விருதுநகர் வந்து தேமுதிகவுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. அங்கு விஜயகாந்த் அவர்களுடைய மகன் விஜயபிரபாகரன் போட்டியிடுகிறார். அதிமுகவுக்கு ஒரு கணிசமான வாக்கு வங்கி இருக்கக்கூடிய ஒரு தொகுதி தான் விருதுநகர் தொகுதி. அங்கே திருப்பரங்குன்றம், திருமங்கலம் தொகுதிகள் வருது. அதில் ஒரு 6 லட்சம் வாக்குகள் வருது. அங்கு எம்எல்ஏக்களாக இருக்கக்கூடியது RP Udhayakumar, அதுக்கப்புறமாக ராஜன் செல்லப்பா, அதுக்கப்புறமாக வந்து ராஜேந்திர பாலாஜி போன்றவர்கள்லாம் விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதிக்காக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. 3 பேருமே செல்வாக்கான தலைவர்களாக தான் இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் விஜயபிரபாகரனுக்கு வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்குது. அதுக்கப்புறமாக ராதிகா சரத்குமார் பாஜகவின் சார்பில் போட்டியிடுகிறார். ராதிகா சரத்குமாரை பொறுத்த வரைக்கும் சரத்குமார் சமீபத்தில் தான் அவருடைய சமத்துவ மக்கள் கட்சியை பாஜகவில் இணைத்தார். அதன் பிறகு அங்கு வந்து வேறு ஒருத்தர் தான் கேண்டிடேட் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அங்கே ராதிகா சரத்குமாருக்கு வாய்ப்பு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ராதிகா சரத்குமார் ஒரு கேண்டிடேட்டாக எல்லாராலும் அறியப்பட்ட ஒரு முகம். நிறைய படங்களில் நடித்திருக்கிறார். தற்போது நிறைய தொலைக்காட்சி தொடர்களையும் நடிச்சிட்டு இருக்கிறாங்க. அதனால் வந்து ஒரு ஃபேஸ் வேல்யூ இருக்கிற ஒரு முகம்தான். விருதுநகர் தொகுதி முழுக்கவே அறியப்பட்ட ஒரு முகம்தான். அது அவருக்கு வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கிறது. அவருடைய சமூகம் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கிறது. அதே போல் அமமுகவுக்கும் அங்கு வாக்கு வங்கி இருக்குது. முக்குலத்தோர் சமூகம் அங்கு அதிகமாக இருக்கிறாங்க. அந்த சமூகத்தை சேர்ந்த தலைவர்களான டிடிவி தினகரன், OPS அவர்கள் இந்த கூட்டணியில் இருப்பது அவங்களுக்கு வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட். பாஜகவுக்கும் அங்கே ஒரு வாக்கு வங்கி வந்து இருக்குது. அதெல்லாம் அவங்களுக்கு வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்குது ராதிகா சரத்குமாரை பொறுத்த வரைக்கும். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் அங்கே கௌஷிக் பாண்டியன் அவர்கள் போட்டியிடுகிறார். நாம் தமிழர் கட்சி கடந்த விருதுநகர் நாடாளுமன்ற தேர்தலில் 60,000 வாக்குகளை பெற்றாங்க. அதுக்கப்புறமாக கடந்த சட்டமன்ற தேர்தல்களில் பொறுத்து பார்த்தோம் அப்படின்னா 2021 இந்த 6 தொகுதிகளுக்கு உட்பட்டு அவங்க வந்து ஒரு 92,000 வாக்குகளை பெற்றிருக்காங்க. இப்போ அவங்க 1 கோடி வாக்கே இலக்கு அப்படின்றத நோக்கி பயணிக்கிறாங்க. இந்த தொகுதியில் அவங்க வந்து ஒரு 10% வாக்குகளை தாண்டுவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. சமீபத்தில் விருதுநகர் தொகுதிக்கு உட்பட்டு பிரச்சாரங்களை மேற்கொண்டார் சீமான். அங்கே நிறைய அவருடைய பிரச்சாரத்துக்கு நிறைய யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் வந்து பேரெழுச்சியாக அவருடைய உரையை கேட்க வந்து அவங்க கலந்துக்கிட்டாங்க அப்படின்றது அவருக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்குது. கடைசியாக மாணிக்கம் தாக்கூர். மாணிக்கம் தாக்கூருக்கு ஆனால் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா 2009, 2019 அவர் வந்து வெற்றி பெற்றிருக்கிறார். ஸோ சிட்டிங் எம்பியாகவும் இருக்கிறார். திமுக கூட்டணி அங்கே திமுகவுக்கு ஒரு கணிசமான வாக்கு வங்கி இருக்குது. அது அவருக்கு வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்குது. ப்ளஸ் விருதுநகரை பொறுத்த வரைக்கும் KKSSR Ramachandran, Thangam Thennarasu ஆகியோர் 2 பேர் அமைச்சராக இருக்கிறாங்க. அவங்களுடைய சப்போர்ட், அவங்களுடைய பலம், அங்கே அவங்க வந்து ஒரு பலம் வாய்ந்தவர்களாக இருக்கிறாங்க. அதெல்லாம் அவருக்கு வந்து ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்குது. ப்ளஸ் இவர் வந்து முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர். அங்கு விருதுநகரை பொறுத்த வரைக்கும் முக்குலத்தோர் சமூகத்தினுடைய வாக்குகள் கணிசமான வாக்குகளாக இருக்குது. அது அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும்.
அதே போல் மதிமுகவுக்கு விருதுநகரை பொறுத்த வரைக்கும் ஒரு கணிசமான வாக்கு வங்கி இருக்குது. திமுக கூட்டணியில் மதிமுக இருப்பது மாணிக்கம் தாக்கூர் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பலமாக இருக்கும். விருதுநகர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் முக்குலத்தோர் சமூகம், நாடார் சமூகம், அதுக்கப்புறமாக வந்து தேவேந்திரகுல வேளாளர் சமூகம், தெலுங்கு பேசக்கூடிய நாயக்கர், நாயுடு சமூகங்கள் கணிசமான வாக்கு வங்கியை வச்சுருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் மாணிக்கம் தாக்கூருக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கிறது. நம்ம சமீபத்தில் விருதுநகர் வந்து போயிருந்தோம். அங்கே இருக்கக்கூடிய நிறைய மக்களோடு நான் வந்து உரையாடினேன். அருப்புக்கோட்டை போயிருந்தேன். அங்கே ஒரு நிறைய பேர்கிட்ட ஒரு ஏரியாவில் நான் நிறைய பேர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன், உங்கள் தொகுதியில் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இங்கே KKSSR Ramachandran வந்து ஒரு மிகப்பெரிய செல்வாக்கான ஆள் அப்படின்னு அவங்க வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் அந்த பெரியவர்கள் ஒரு 50 வயசு 40 வயசு ஆளுக்கெல்லாம் வந்து திமுக கூட்டணிக்கு தான் இங்கே வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நிறைய கடைக்காரங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு 2-3 பேர் பாஜகவுக்கு ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு 4-5 பேர் வந்து விஜய பிரபாகரன், விஜயகாந்த் அவர்களுடைய மறைவு எழுதியிருக்கிறார், அனுதாபத்துக்காக நாங்கள் வந்து விஜய பிரபாகரனுக்கு ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. யங்ஸ்டர்ஸ் கிட்ட பேசும்போது அவங்க வந்து நாங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு எங்களுடைய ஆதரவு அப்படின்றத அவங்க வந்து சொன்னாங்க. மற்றபடி நிறைய பெரும்பான்மையானவங்க வந்து மாணிக்கம் தாகூர் அவர்களுக்கு தான் ஓட்டு அப்படின்னு சொன்னாங்க. ஒரு 2-3 பெண்கள் கிட்ட பேசும்போது அவங்களாம் என்ன சொன்னாங்கன்னா, நமக்கெல்லாம் எதுவும் தெரியாது, எங்கள் ஹஸ்பண்ட் யாருக்கு சொல்கிறாங்களோ அவங்களுக்கு நம்ம வந்து ஓட்டு போடுவோம் அப்படின்றத அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் அங்கே பேசினது அது ப்ளஸ் திமுகவினுடைய வாக்கு வங்கி, அவங்களுடைய பலம், இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது அங்கே மாணிக்கம் தாகூர் அவர்களுக்கு தான் வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது வந்து இன்னும் 15 நாள் வந்து எலெக்ஷனுக்கு இருக்குது. அங்கு வந்து எப்படி அந்த வந்து களம் மாறுது அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கலாம். விஜய் பிரபாகரன் எப்படி அவருடைய ஸ்ட்ராட்டஜியை கொண்டு போகிறார் அப்படின்றத பொறுத்துலாம் மாறுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் விருதுநகர் மாணிக்கம் தாகூர் சிட்டிங் எம்பி, அவருக்கு தான் அதிக வாய்ப்புகள் வந்து இருக்குது. இரண்டாவது இடத்துல விஜய பிரபாகரன் இருக்கிறார். மூன்றாவது நான்காவது இடத்துலலாம் ராதிகா சரத்குமார் அவர்களும் நாம் தமிழர் கட்சியும் வரும். நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் அவர்கள் 10% வாக்குகளை அவங்க வந்து அங்கே தாண்டுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். 1 லட்சத்துக்கு மேலே அவங்க வந்து வாக்குகள் எடுப்பாங்க. மேபி ராதிகா சரத்குமார் அவர்கள் நான்காவது இடம் போவதற்கும் வாய்ப்புகள்லாம் இருக்குது. இந்த 3 கட்சிகளும் கூட்டணியில் போட்டிடுறாங்க. நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டிடுறாங்க. அதுலேயும் நீங்கள் அதுவும் இதில் முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயங்களாக இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய கள யதார்த்தத்தின்படி அங்கு மாணிக்கம் தாக்கூர் அவர்கள் தான் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? விருதுநகரில் யார் வெற்றி பெற்றால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நீங்கள் அந்த தொகுதிக்கு உட்பட்டவராக இருந்தீங்க அப்படின்னா அதையும் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.